அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நீங்கள் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த வளர்ப்பு மாடுகள் பார்ப்பதற்கும் இப்போ கடந்த ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கிட்டத்தட்ட புதுச்சேரியிலிருந்து கோவை வரைக்கும் நான் வந்து இருசக்கர வாகனங்களே நானும் நண்பர்கள்லாம் போனோம். இப்பொழுது ஒரு குறைந்தது ஒரு 2-3 ஊருக்கு தாண்டினா கூட ஒரு 100 மாடுகளாவது இப்பொழுது வந்து மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கிறத பார்க்கலாம். படித்த இளைஞர்கள் வேளாண்மைக்கு திரும்பியிருக்காங்க. இதெல்லாமே நீங்கள் வந்து திரு சீமான் அவர்களுடைய பரப்புரையினுடைய பலனாக தான் நம்ம நிச்சயமாக பார்க்கிறோம். நீங்கள் அந்த கல்லிறக்கும் போராட்டம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா பார்டரில் நம்ம போகும்போது அவங்க சொன்னாங்க, நல்ல போராட்டம் தாங்க, எங்களுக்கு தென்னை மரம் இருக்குது, எங்களுக்கு வருமானமே இல்லை, ஒரு நாளைக்கு கல் நாங்கள் இறக்கணும்னா எங்களுக்கு குறைஞ்சது 500 ரூபா கிடைக்கும். நீங்கள் சீமான் பேசுறது மட்டுமே ஒரு தலைபட்சமாக பார்க்கக்கூடாது, எங்கிருந்து தொடங்குச்சுன்னு பார்க்கணும்.
இது என்ன எங்க இருந்து தொடங்குச்சு?
எங்க மிகச்சரியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் வந்து தம்பி தம்பி வரப்போறா அப்படி, தம்பி விஜய் வரப்போறா அப்படின்னு ரொம்ப ஒரு பெருமையாக ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். விஜய் வரணும்னு சொல்லிட்டு இருந்தார். இவர் 2 பேர் கலந்தெல்லாம் பேசியிருக்காங்க. நிறைய ஆலோசனைகள் திரு சீமான் அவர்கள்ட்ட வாங்கியிருக்காரு. அதற்கு பிறகு முதல் மாநாட்டில் திராவிடமும் தமிழ் தேசியம் இரண்டு கண்கள்னு சொன்னார் இல்லைங்களா, அங்கிருந்து தான் சீமான் அவர்களுடைய அந்த எதிர்ப்பு தொடங்குச்சு. நான் அவர் சைவத்தை முதல்ல வந்து பின்பற்றி இருந்தார். ஒரு கட்டத்துக்கு பிறகு சைவத்துக்குள்ள ஏற்கனவே சைவ வைணவத்துக்குள்ள வடவேதம் வந்து பூந்துருச்சுங்கிறனால அதையும் வந்து ஒதுக்கி தள்ளிட்டு அப்புறம் பின்னாடி வந்து சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம்னு சொல்றாரு.
ஆமா,
அப்ப என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு காலத்தில் சைவத்தை எப்படி உயர்த்தி பிடித்திருக்கேன்னு பார்த்தீர்களா, அன்று எனக்கு அறிவு குறைச்சலாக இருந்ததுங்கிறார். இவே ராமசாமி அவர்கள், பெரியார் ராமசாமி அவர்களை வந்து அவர் மட்டும்தான், அவருக்கு முன்னாடி சரி வரலாறே தமிழர்களுக்கு இல்லை, அவர் வந்ததுக்கு பிறகுதான் தமிழர்களுக்கு வந்து வேட்டி சட்டை கட்டி விட்டாங்க, அவர்களுக்கு வந்து கல்வி கொடுத்தாங்க என்று சொன்னால் அதைத்தான் நம்ம வந்து மறுக்கிறோம்.
விமர்சிக்கிறோம். திமுகவினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களை மீட் பண்ண பிறகு அதெல்லாம் பண்றாரு விமர்சனம் வைக்கிறாங்களா? அதை பத்தி உங்க கருத்து?
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களை சீமான் அவர்கள் சந்தித்ததற்கு முன்பாக விஜய் வந்து எப்படி அவர் மீதான விமர்சனத்தை முன்வைத்தார், அதற்கு பிறகு விஜய் மீதான விமர்சனத்தை எப்படி முன்வைத்தார், ரெண்டையும் எடை போட்டு பாருங்க. ஏதாவது ஏற்ற இறக்கம் இருக்கா? திமுகவுக்கு இருக்க போது
திமுக வந்து விஜய் அடிக்கணும்னு விரும்புது, அதை சீமானை வச்சு அடிக்கிறாங்கன்றாரு.
ஏன் திமுக அடிக்க தெரியாதா? ஏங்க திமுக என்ன முந்தானே வந்த கட்சியாங்க? அவன் எத்தனை கட்சிகளை அடிச்சு ஒடுக்கிட்டு வந்திருக்காங்க. கோயம்புத்தூர்ல வந்து நீங்க தொழிலாளர்கள் இருந்த இடம் கம்யூனிஸ்ட் கோட்டையா இருந்துச்சு, திருப்பூர் கம்யூனிஸ்ட் கோட்டையா இருந்துச்சு. இப்போ கம்யூனிசமே எங்கன்னு போக தெரியல. அதிமுக வெற்றிக்கு நாங்கள் அணில் போல செயல்பட்டோம் அப்படின்னு ஒரு தடவை ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு யாரு, விஜய். அதனால அண்ணிலிருந்து அணில் அணில்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒன்றும் கெட்ட சொல் இல்லையா அது. அதையே நீங்க இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கணும். போன மாநாட்டில் கூட அவர் அப்படி பண்ணல. இந்த மாநாட்டில் வந்து எல்லாவற்றையும் எதிர்க்கக்கூடியதை தன்னை காட்டிக்கொள்வது அப்படியே சீமானுடைய பிராக்சியா காமிச்சுக்கிறார். தன்னை சீமான் தான் எல்லா கட்சியும் எதிர்க்கிறாரு. அப்போ இவர் எங்க வந்து உட்கார்றாருன்னா நாம் தமிழர் கட்சி மேலதான் வந்து உட்கார்றாரு விஜய், தன்னுடைய படைபலத்தோட வந்து. அந்த ஒரு ஃபோக்கஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் வந்து எல்லா கட்சியிலும் நான் எதிர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போறாரு. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்து இன்று இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் இது போல அங்க போய் கிரீஸ் தடவிட்டு இருப்பாங்களா?
சொல்லுங்க பார்ப்போம். அப்போ இவங்களுடைய அறிவு நிலை எப்படிப்பட்டது, இவங்களுடைய புரிதல் நிலை எப்படிப்பட்டது, இவங்களுடைய அரசியல் நிலை எப்படிப்பட்டது தம்பி தங்கைகளோட. அப்போ அதை நீங்கள் வந்து அங்கே போவாங்கிற பதற்றம் நிச்சயமாக சீமான் அவர்களுக்கு இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் திரைக்கவர்ச்சி மூலமாக எதிர்காலத்தில் வந்து வரக்கூடிய இளைஞர்களை அவர் இழுத்துட்டு போயிடலாம்னு நினைக்கலாம். விஜய் வந்து பாஜகவை கொள்கை எதிரின்றார், திமுகவை அரசியல் எதிரின்றார். அப்போ காங்கிரஸ் யாரு? காங்கிரஸ் பற்றி ஏன் இது வரைக்கும் விமர்சனமே பண்ணல? புரியுதுங்களா? அங்கே வந்து அவர் பொடி போட்டிருக்காரு, அவர் சீமானவர்கள் கொளுத்தி போட்டிருக்காரு அந்த இடத்துல. காங்கிரஸை பற்றி நீங்கள் ஏன் இது விமர்சனம் பண்ண மாட்டேன்றீங்க? கரெக்டாக நீங்கள்
67 77 மீண்டும் அமைப்பது உறுதி.
67 என்ன நடந்துச்சு?
திமுக ஆட்சிக்கு வந்துச்சு.
திமுக ஆட்சி யாரோட சேர்ந்து கூட்டணி பண்ணுச்சு? சுதந்திரா கட்சியோடு சேர்ந்து தான் அவங்க இன்னைக்கு ஆட்சி.
சுதந்திரா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, சீபா ஆயத்தனார் கட்சி.
ஆமாம், அத்தனையும் சேர்ந்து பண்ண. 77 வந்து எம்ஜிஆர் வந்து இப்படி வந்து ரேம்பை வந்து நடந்து வந்து உடனே முதலமைச்சர் ஆயிட்டார் அவரு.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. 4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நடந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு Valarmeyarivalan அவர்கள். வாங்களோடு சிறப்பு நேர்காணல். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருள். நலம் நலம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்க, மிக்க மகிழ்ச்சி உங்களுக்கு மீண்டும் சந்திக்கிறதுல. அண்மையில் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறோம், எல்லா விதமான மக்கள் பிரச்சனையும் குரல் கொடுக்குறாரு. விகடனில் கூட எழுதும்போது நிறைய எதிர்கட்சிகள் கோமா நிலையில் இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அங்கே போராட்டம் பண்ணி தொடர்ச்சியாக அவங்க வந்து அவங்களோட எதிர்கட்சி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாரு. இன்றைக்கி கூட நம்ம பார்த்தோம், தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில் ஒரு அம்மா வந்து தூய்மை பணியாளராக இருந்து விடியற் காலை மழை நேரத்தில் போயிருக்கிறாங்க. அப்போது மின்சாரத்துக்கு உயிரிழந்திருக்கிறாங்க. அவங்களுடைய வீட்டுக்கு உடனடியாக நேரடியாக கண்ணகி நகர் போய் அஞ்சலி செலுத்தி வந்துட்டு இருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க சீமானோட அரசியலை?
இல்லை, அவர் வந்து தொடக்கத்தில் என்ன ஒரு இலக்கோடு தொடங்கினாரோ, குறிப்பாக முதல்ல நம்ம அவர் கவனிக்க வேண்டியது திமுக அதிமுகவோட கூட்டணி இல்லை, காங்கிரஸ் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னா அவர்களுடைய செயல்பாடுகள் எங்களுக்கு பிடிக்காத காரணத்தினால் அவர்கள் அதை விலக்கிட்டு நான் தமிழ்நாட்டுக்கான ஒரு உண்மையான அரசியல் இயக்கத்தை முன்னெடுத்து செல்லணும் அப்படிங்கிற அந்த இலக்கு. அப்போ அது என்ன? அது மக்களுக்கான அரசியல். எங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அவங்க கூட நிற்கணும் அப்படிங்கிற ஒரு அரசியல். அவர் அரசியல் அல்ல, அது ஒரு அதுதான் கடமையாக முன்னெடுக்கிறார் அவர். அதே போல் நீங்கள் வந்து மண்ணுக்கான அரசியல், இயற்கை வளங்களை காக்க வேண்டும். ஒன்றுமே இல்லைங்க. நான் இப்போ நான் அடிக்கடி சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு முழுவதுமே சுற்றுப்பயணம் போகிறோம். நீங்கள் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த வளர்ப்பு மாடுகள் பார்ப்பதற்கும் இப்போ கடந்த ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கிட்டத்தட்ட புதுச்சேரியிலிருந்து கோவை வரைக்கும் நான் வந்து இருசக்கர வாகனங்களே நானும் நண்பர்கள்லாம் போனோம். இப்பொழுது ஒரு குறைந்தது ஒரு 2-3 ஊருக்கு தாண்டினா கூட ஒரு 100 மாடுகளாவது இப்பொழுது வந்து மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கிறத பார்க்குறோம். ஆடுகள் அதிக அளவில் மேய்ந்து கொண்டிருக்கு. இப்போ எங்கள் ஊர் சொந்த ஊரே வந்து பெரிய மாட்டுச்சந்தை இருக்கக்கூடிய இடம், ஆட்டுச்சந்தை இருக்கக்கூடிய இடம். இப்போ எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு.
அதே போல் வேளாண்மையை நோக்கி அந்த இடைப்பட்ட காலங்களில் நாங்கள் என்னங்க எல்லா பசங்களாம் படிக்க போயிட்டாங்க, அந்த வேளாண்மை பண்ணுற இடம் இல்லைன்னு சொன்னால் அந்த விவசாய நிலங்கள் மீண்டும் தற்பொழுது வேளாண்மைக்கு திரும்பி இருக்காங்க. படித்த இளைஞர்கள் வேளாண்மைக்கு திரும்பி இருக்காங்க. இதெல்லாமே நீங்கள் வந்து திரு சீமான் அவர்களுடைய பரப்புரையினுடைய பலனாக தான் நம்ம நிச்சயமாக பார்க்குறோம். நீங்கள் அந்த கல்லிறக்கும் போராட்டம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா பார்டரில் நம்ம போகும்போது அவங்க சொன்னாங்க, நல்ல போராட்டம் தாங்க, எங்களுக்கு தென்னை மரம் இருக்குது, எங்களுக்கு வருமானமே இல்லை, ஒரு நாளைக்கு கல் நாங்கள் இறக்கணும்னா எங்களுக்கு குறைஞ்சது 500 ரூபா கிடைக்கும். அப்போ மாதத்துக்கு 15,000 ரூபாய்ங்கிறது ஒரு கிராமத்தில் அவங்களுக்கு அந்த அந்த தென்னை மர விவசாயிகளுக்கு மிகப்பெரிய தொகை, அது ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய தொகை. அப்போ இவர் ஒவ்வொரு பாக்கெட் பாக்கெட்டாக செக்மெண்ட் செக்மெண்ட்டாக இவர் வந்து எடுத்துகிட்டு போகிறது வந்து அங்கே மக்களுக்கு வந்து நமக்காக குரல் கொடுக்குறார் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கு. பெண்கள், அதே போல் வேளாண் செய்யக்கூடியவர்கள், மாடு மேய்ப்பவர்கள் அப்படின்னு எல்லா செக்மெண்ட்டையுமே கவர் பண்ணுறாரு. இந்த பக்கம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா
பட்டியல் வெளியேற்றம் பண்றாரு,
பட்டியல் வெளியேற்றம் வந்து தேவேந்திர குல வேளாளர் பெருங்குடிகளுக்கு பண்ணுறாரு. பறையர் பெருங்குடி மக்களுக்கு வந்து நீங்கள் பஞ்சமி நில மீட்பு எடுத்திருக்காரு. அப்போ இது வெறுமனே அது வந்து மக்கள் வந்து இது ஏதோ கோரிக்கையாக பார்க்கல, இது அதற்கான காரணங்களை விளக்குறார். இப்போ கோனேரிக்கோன் கோட்டைங்கிறது வந்து செஞ்சிக்கோட்டை தான் நமக்கு தெரியும், அந்த வரலாறே நமக்கு தெரியாது, அந்த ஊர் மக்களுக்கே வரலாறு தெரியாது. இப்போ போய் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் போட்டு அந்த ஊர் மக்களுக்கு எடுத்து சொல்லும் பொழுது அப்போ ஒவ்வொரு அவருடைய அட நம்ம ஊரில் இருக்கக்கூடியதுக்கு இவ்வளவு நமக்கு ஒரு தொன்மை இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்து அவர்கள் மீட்டெடுக்க தொடங்குறாங்க.
வரலாறு இருக்கு
இதெல்லாம் தான் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. எனவே இது ஒரு ஒரு இன விடுதலைக்கான ஒரு செயல்பாடாகவும், அரசியல் ஆட்சி அதிகாரம் என்பது அவர் ஒரு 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 தலைப்பாக தான் எடுக்கிறார். அவர் அது மட்டுமே தலைப்புனா அவர் வந்து எப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கலாமே. இப்போ இவர் வந்து நான் எடுத்தோடனே முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னாங்கன்னா என்ன அர்த்தம்? ஆட்சி அதிகாரத்தை மட்டும்தான் குறிவைத்து விஜய் போகிறாரு அப்படிங்கிறது தான்.
அப்படின்னு தான் பொருளாகுது.
ஆமாம். அப்போ சீமான் அவர்கள் அப்படி போகல. முதல்
ஆனா ஏன் விஜயை போட்டு தாக்குறாரு? இவர் வந்து திராவிட கட்சி எதிர்ப்பு, தேசிய கட்சி எதிர்ப்புனா அங்க பக்கம் போகலாம்ல. அனில் குஞ்சுங்கிறாப்படி, அப்புறம் விஜய் தம்பிக்கு வந்து என்ன
நீங்க சீமான் பேசுறது மட்டுமே ஒரு தலைப்பட்சமாக பார்க்கக்கூடாது, எங்கிருந்து தொடங்குச்சுன்னு பார்க்கணும்.
எங்க இருந்து தொடங்குச்சு?
இப்போ எங்க மிகச்சரியா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் வந்து தம்பி தம்பி வரப்போறா அப்படி, தம்பி விஜய் வரப்போறா அப்படின்னு ரொம்ப ஒரு பெருமையாக ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். விஜய் வரணும்னு சொல்லிட்டு இருந்தார். இவர் ரெண்டு பேரும் கலந்தெல்லாம் பேசியிருக்காங்க, நிறைய ஆலோசனைகள் திரு சீமான் அவர்கள்ட்ட வாங்கியிருக்காரு. அதற்கு பிறகு முதல் மாநாட்டில் திராவிடமும் தமிழ் தேசியம் இரண்டு கண்கள்னு சொன்னார் இல்லைங்களா, அங்கிருந்து தான் சீமான் அவர்களுடைய அந்த எதிர்ப்பு தொடங்குச்சு. இத்தனை ஆண்டு காலம் திராவிடம் இந்த மாயையை நாங்கள் வந்து சுக்குநூறாக உடைத்து எங்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களை மடைமாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த திராவிட மாயையை உடைத்து நாங்கள் சுக்குநூறாக்கிட்டு இருக்கிறோம். நீ மீண்டும் அதே ட்ரம்ப் கார்டை தூக்கிட்டு வந்து நின்னா என்ன பொருள்? இப்போ நீங்கள் திராவிடம் என்பது மாயைன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ அப்படி ஒன்று மொழியும் கிடையாது, அப்படி இனமும் கிடையாது. ஆனால் தமிழர்களே திராவிடர்களா தமிழர்களான்னு குழம்பி போன ஒரு தருணத்தில் தெளிவு ஏற்படுத்தி நாங்கள் தெளிவு ஏற்படுத்துவதற்காக ஊர் ஊராக போய் கற்று கத்துன்னு கற்றுக்கிட்டு வந்து மக்களை வந்து அவர்கள் புரிய வச்சுட்டு இருக்கும்போது இவர் மீண்டும் அதே போல் இங்கே ஒரு கொஞ்சம் இங்கே ஒரு கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களிலிருந்தும் எடுத்து வந்து இந்த சொன்ன பேன் இண்டியா மூவி போல் நீங்கள் வந்து எல்லா வண்ணங்களிலும் துணி எடுத்து நீங்கள் ஒரு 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 வண்ண துணியை நீங்கள் அமைக்கிறது வந்து மீண்டும் அது வந்து மக்களை வந்து திரைக்கவர்ச்சியிலும் திரைக்கவர்ச்சியை மட்டுமே நீங்கள் வைத்துக்கொண்டு இதெல்லாம் செய்து விடலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு இல்லைங்களா. இப்போ இவர் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஐக்கானுங்க சினிமாவில். இப்படி வரவர் மீண்டும் இத்தனை ஆண்டு காலம் தமிழ் தேசியம் என்கிற பெயரில் ஒவ்வொரு நாளும் நம்முடைய சான்றோர்களும் ஆன்றோர்களும் உடைத்து சுக்குநூறாக்கியதை வந்து மீண்டும் அதை பிம்பத்தை வந்து புதிதாக உருவாக்குறார் அவர்.
புரியுதா? ஈவே ராமசாமி அப்படி வந்து கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் அவர் கடவுள் மறுப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்றார் அவர். அப்புறம் அதே மேடையில் பகவத்கீதையை வைக்கிறார். அங்கே மதத்தையும் ஏற்றுக்கிறாரு, அப்புறம் வந்து கடவுள் வழிபாடு இல்லை, ஆனால் கடவுள் வழிபாடு
பெரியாரோட ஆக்சுவலி என்ன சொல்லுவாங்கன்னா, மறைந்த பெரியாரிஸ்டாக உண்மையான பெரியாரிஸ்டாக அறியப்படக்கூடிய ஐயா வேலு பிரபாகரன் அவர் சொல்லுவாரு, உண்மையிலேயே கடவுள் மறுப்பு தான் பெரியார், கடவுள் மறுப்பை வந்து ஒரு சாதி ஒழிப்புக்காக சொன்னாருன்னு சொல்லுவாங்க. அவர் அறிவியல் பூர்வமாக கடவுள் மறுப்பை சொன்னாரு, அதை இவங்க யாரும் பேச மறுக்கிறாங்க. அவர் பெரியார் சாயத்தை பூசிக்க வந்து பயப்படுறவங்க தான் அப்பெல்லாம் பேசுவாங்கன்னு சொன்னார் வேலு பிரபாகரன்.
உண்மைதான், உண்மைதான். இப்போ எங்கள் அப்பா பார்த்துருக்காரு அவர். அப்போ வந்து அவர் சொன்னது எல்லாமே கொஞ்சம் வந்து இவங்க சொல்கிற மாதிரி வந்து ஒரு தனி சாதி எதிர்ப்போ மத எதிர்ப்பாவோ இல்லாமல் அவர் நீங்கள் வந்து நாத்திகம் அப்படின்னு சொல்ல, இப்போ தமிழ் மெய்யில நாத்திகம் ஏற்றுக்கொள்ளப்படுது, கடவுள் மறுப்பும் நம்ம ஏற்றுக்கிறோம், கடவுள் இருக்குன்னு சொல்கிறவங்களே நம்ம வாத விவாதங்களை ஏற்றுக்கொள்கிறது தான் தமிழர் மெய்யியல். அந்த அடிப்படையில் வந்து பெரியார் அவருடைய கடவுள் மறுப்பை வந்து இந்த தமிழர் மெய்யியலுமே வந்து அவர்களை வந்து சொல்லலை. மதத்தை வந்து அவர் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு தான் அவர் சண்டை போட்டவங்க வந்து மதவாதிகள் தான் அவர்கிட்ட சண்டை போட்டாங்களே தவிர, இப்போ சாதியும் மதமும் பொய்யென்று ஆதியில் உணர்த்தி அருட்பெருஞ்சோதியின் வளர்ப்பெருமானார் சொல்றாரு, அதுதான் இவர் சொல்றாரு இல்லைங்களா? அப்போ அவருக்கு பின்னாடி வந்த பெரியார் அவர்கள், ராமசாமி அவர்கள் கூட இதைத்தானே சொல்றாருன்னு நம்ம பார்க்கிறோம். இது நம்ம சாதியாவது ஏதடா சனங்களாவது ஏதடான்னு சொல்லி வந்து ஏற்கனவே
பரச்சியாவதேதடா பணத்தையாவதேதடா எரிச்சதுல எலும்பில் இலக்கமிட்டிருக்குதோன்னார் சிவவாக்கியார்.
ஆமா, இதெல்லாம் நம்முடைய வாழ்விகளோடு ஒன்றிய ஒன்று. அதனால் நீங்கள் கடவுளை மறுத்து பேசினாலோ கடவுள் இருக்குன்னு பேசினாலோ நம்ம அதை பற்றி கவலையே படுவதில்லை. உங்களுடைய அறிவு நிலை அது. இன்று நீங்கள் இல்லைன்னு சொல்லுவீங்க, நாளைக்கு உங்கள் அறிவு நிலை உயரும் போது இருக்குன்னு சொல்லலாம். இன்று இருக்குன்னு சொல்றதுக்கு நாளைக்கு அறிவு நிலை இருக்கு உயரும் போது இல்லைன்னு சொல்லலாம் நீங்கள், இல்லைங்களா? இப்போ எடுத்துக்காட்டாக நம்ம வள்ளற்பெருமானாரே எடுத்துக்குவோம். அவர் சைவத்தை முதல்ல வந்து பின்பற்றியிருந்தார். ஒரு கட்டத்துக்கு பிறகு சைவத்துக்குள்ளே ஏற்கனவே சைவ வைணவத்துக்குள்ள வடவேதம் வந்து பூந்துருச்சுங்கிறனால அதையும் வந்து ஒதுக்கி தள்ளிட்டு அப்புறம் பின்னாடி வந்து சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம்னு சொல்றாரு.
ஆமா,
அப்போ என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு காலத்தில் சைவத்தை எப்படி உயர்த்தி பிடித்திருக்கேன்னு பார்த்தீர்களா, அன்று எனக்கு அறிவு குறைச்சலாக இருந்ததுங்கிறார். அப்போ ஏத்துக்கிறார், நான் மதம்ங்கிற ஒரு அந்த இதுல இருந்தேன், அது எனக்கு அறிவு குறைச்சலாக இருக்கும்போது இருந்துச்சு, அந்த எனக்கு அறிவு தெளிவு ஏற்பட்ட போது மதங்களை தூக்கி வச்சிட்டேன்னு சொல்றாரு. இது நம்முடைய ரொம்ப இயல்பான ஒன்று. இது வந்து நம்ம அது ஒரு பெரிய இது இல்லை. இவர்கள் ஈவே ராமசாமி அவர்கள், பெரியார் ராமசாமி அவர்களை வந்து அவர் மட்டும்தான், அவருக்கு முன்னாடி சரி வரலாறே தமிழர்களுக்கு இல்லை. அவர் வந்ததுக்கு பிறகுதான் தமிழர்களுக்கு வந்து வேட்டி சட்டை கட்டி விட்டாங்க, அவர்களுக்கு வந்து கல்வி கொடுத்தாங்க என்று சொன்னால் அதைத்தான் நம்ம வந்து மறுக்கிறோம்.
விமர்சிக்கிறோம். ஓகே, விஜயோட இந்த பாலிடிக்ஸ்ல இப்போ வந்து சீமான் இவ்வளவு கடுமையாக விமர்சிக்கிறார் அப்படின்னா, திமுகவினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களை மீட் பண்ண பிறகு அதெல்லாம் பண்றாருன்னு விமர்சனம் வைக்கிறாங்களா? அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களை சீமான் அவர்கள் சந்தித்ததற்கு முன்பாக விஜய் வந்து எப்படி அவர் மீதான விமர்சனத்தை முன்வைத்தார், அதற்கு பிறகு விஜய் மீதான விமர்சனத்தை எப்படி முன்வைத்தார், ரெண்டையும் எடை போட்டு பாருங்க. ஏதாவது ஏற்ற இறக்கம் இருக்கா?
முதல்ல எப்போ வந்து தமிழ் தேசியம் திராவிடமும் ரெண்டும் கண்கள்னு சொன்னாரோ அப்ப இருந்து வச்சு தொடர்ந்து வந்து அவர் வந்து அதைத்தான் ஒவ்வொரு இடத்துலையும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு.
அப்பவே வந்து அடிச்சுட்டாரு.
இது என்ன சேட்டை பண்றேன்னு அவர் கேட்டார். அவர் இப்பவும் அதே தான் கேட்கிறார் அவர். இப்போ வந்து என்னன்னா, இவரை வந்து வேண்டுமென்றே இவர்கள் சீண்டினார்கள் அப்படிங்கிறனால தான் வந்து அவர் என்ன சொன்னார், இவங்க குறுக்கு மறுக்கு போயிட்டு இருக்கிற, நாங்கள் வந்து புலி வந்து அணிலையெல்லாம் வேட்டையாடுதான்னு சொல்றாரு. அதுக்கு தான் பதிலடியாக வந்து அந்த மாநாட்டில் வந்து அவர்களே இவர்களே வணக்கம் கூட சொல்ல எடுத்துடனே வேட்டைன்னு ஆரம்பிச்சார் விஜய். சிங்கம் வந்து வேட்டையாடும் போது மட்டும்தான் வெளியே வரும், அது வந்து செத்ததை திங்காது, உயிரோடு தான் பிடித்து திங்கும் அப்படின்னா வந்து அவர் வந்து விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறது.
ஓ, சீமான் தான் அட்டாக் பண்றாருன்றீங்க மறைமுகமா,
நேரடியாக அது சீமான் அவர்களுக்கு கொடுத்து அதுதாங்க, அது பதிலடி தாங்க. நீங்கள் அது மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு ஆரம்பிச்ச உடனே என்ன சொல்றாரு, சிங்கம் எப்போ வேட்டைக்கு வரும்னா வேட்டையாடும் போது தான் சிங்கம் வெளியில வரும் அப்படின்னு என்ன சொல்றாரு. இவர் என்ன சொன்னாரு, புலி வந்து வேட்டையாடான்னு சொல்ற, அதுதான் அதற்கு பதில் தான் அது.
அணில வேட்டையாடாதுன்னாரு.
எடுத்த உடனே அவர் அதில் தான் சொல்றாரு அவர். ஸோ அதை வந்து விஜய் வந்து எடுத்துக்கிட்டார், எடுத்துக்கிட்டு தான் பதிலடி கொடுக்குறாரு. அப்போ இது வந்து அரசியல் இதில் வாத விவாதங்கள் இருக்கத்தானே செய்யும்.
இல்ல, இது வந்து திமுகவுக்கு ஆதரவா சீமான் செயல்படுறாரு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இதுல என்ன ஆதரவு திமுகவுக்கு இருக்க போகுது?
திமுக வந்து விஜய் அடிக்கணும்னு விரும்புது, அதை சீமானை வச்சு அடிக்கிறாங்கன்றாரு.
ஏன் திமுக அடிக்க தெரியாதா? ஏங்க திமுக என்ன முந்தானே வந்த கட்சியாங்க? அவன் எத்தனை கட்சிகளை அடிச்சு ஒடுக்கிட்டு வந்திருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சி வந்து நீங்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பிறந்த டெல்டாவில் வந்து கம்யூனிசம் வந்து கோட்டையா இருந்துச்சு. இன்னைக்கு ஒரே ஒரு எம்எல்ஏ அது வந்து கூட்டணியில தான் ஜெயிக்கிறாரு. கோயம்புத்தூர்ல வந்து நீங்கள் தொழிலாளர்கள் இருந்த இடம் கம்யூனிஸ்ட் கோட்டையா இருந்துச்சு, திருப்பூர் கம்யூனிஸ்ட் கோட்டையா இருந்துச்சு. இப்போ கம்யூனிசமே எங்கன்னு போக தெரியல, அவர்கள் அனைவரும் திமுகவில் தான் இருக்காங்க இப்போ. சரிங்களா? காங்கிரஸ் கட்சி எப்படி கரைந்து போனது, மதிமுக எப்படி கரைந்து போய் மீண்டும் இப்பொழுது திமுக ஐக்கியமா இருக்கு, பாமக இன்னைக்கு என்ன பாடுபடுது, விசிக இன்னைக்கு என்ன பாடுபடுது, அத்தனை கட்சிகளையும் வந்து ஆக்டோபஸ் மாதிரி அழகாக விழுங்கி செரிமானம் செய்யக்கூடிய திமுக வந்து தவெக அடிக்க தெரியாதா? அதுக்கு இதுக்கு சீமான் அவர்களுக்கு தான் துணை எடுத்துக்கணுமா? இது வந்து அரசியல் பற்றி ஒன்று அடிப்படையே தெரியாதவங்களுடைய ஒரு வாதமாக தான் நான் பார்க்கறது.
ஓகே, இப்ப சீமான் வெர்சஸ் விஜய் அப்படின்னு போச்சா யாருக்கு சார் லாபம்?
நீங்க அந்த வர்சஸுங்க வாங்க, அதுக்கான ஒப்பிடவே முடியாதுன்னு தானே சொல்றேன் நான்.
இல்ல, ஆனா அது நடந்துகிட்டே இருக்குல்ல. அவர் இவர் அட்டாக் பண்றதும் அவங்க தொடர்கள் இவங்களை அட்டாக் பண்றதும் நீங்க பாத்தீங்கல்ல, அந்த கூட்டத்துல யாராவது வாழ்க ஒழிக போட்டாங்கன்னா அது ஒரே ஒருத்தருக்கு தான். சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு கோஷம் போட்டாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
நான் என்ன சொல்றேன், கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி இத்தனை லட்சம் பேர், 1.5 லட்சம் பேர், சரி நான் குறைந்தது 100 கோடின்னு வச்சுக்கோங்களேன், அதிகபட்சம் பல நூறு கோடிகள் செலவு பண்ணி ஒரு லட்சக்கணக்கான தொண்டர்களை வர வச்சு காலையில் இலவசமாக சீமானுக்கு விளம்பரம் கொடுத்துட்டு இருக்காங்க அவங்க.
100 கோடியா? அதான் கம்மி சொல்றது நீங்க. சரி,
சரிங்களா? அப்போ நீ சீமான் ஒழிகன்னு சொல்லும்போது எதுக்காகடா அப்போ எல்லாத்துக்கும் கேள்வி வரும்ல, எதுக்குடா சீமான் ஒழிகன்னு இவங்க ஏன் சொல்லணும் மாநாட்டில்? அப்போ எதுக்குன்னா இவர் அணில்னு சொல்லிட்டாரு, அதனால அவர் ஒழிகன்றாங்க. அப்போ அணில்னா என்னப்பா அப்படின்னா, ஒரு காலத்தில் வந்து அதிமுகவினோட வெற்றிக்கு நாங்கள் அணிலாக பாடுபட்டேன் அவர் சொன்னதை வந்து அது வந்து கெட்ட சொல் இல்லையே. அதிமுகவினோட வெற்றிக்கு நாங்கள் அணில் போல செயல்பட்டோம் அப்படின்னு ஒரு தடவை ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு யாரு, விஜய். அதனால அண்ணிலிருந்து அணில் அணில்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒன்றும் கெட்ட சொல் இல்லையே அது. அதையே நீங்கள் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கணும். அப்போது நீங்கள் விமர்சனங்களை ஒருவர் ஒருவர் வச்சுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதில் சீமானை வைக்கும் போதும் தாவேக்காவிற்கு ஒரு விளம்பரம் கிடைக்கிறது. சீமான் அவர்களை பொறுத்த தொடக்கத்திலிருந்தே விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காரு.
புதிதாக விமர்சனம் பண்ணல. நீங்கள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து அப்படியே காப்பி கேட் மாதிரி தான் வந்து தவெக செஞ்சுட்டு இருக்குது. சீமான் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய நிறைய ஒரு பொண்ணு கூட பேசினாங்க, அப்படியே மேடையில் வந்து நாம் தமிழர் பேசுறது அந்த பொண்ணு அப்படியே மனப்பாடம் செய்து பேசுறதை பார்க்குறோம். சீமான் சொன்ன சீமான் கதையே அது ஏற்கனவே இருந்த கதை தான். சீமான் தான் எடுத்து மேடையில் முதல்ல சொன்னார். அது அதே கதையை வந்து கொஞ்சம் மாற்றி இவர் சொல்கிறத பார்க்குறோம். இன்னும் கூட நீங்கள் வந்து தொலைவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் கொடிகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தோளில் போட்டு துண்டை பார்த்தா சில நேரங்கள் நாம் தமிழரா அல்லது தாவேக்காவா நம்ம குழப்பம் வருது. அதே மஞ்சள் அதே சிவப்பு சாயலில் வச்சுருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் வந்து இப்போ வந்து எல்லா கட்சிகளையும் எதிர்க்கக்கூடிய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குல்ல. இது மிக முக்கியமாக இதை கவனிக்கணும். நீங்கள் போன மாநாட்டில் கூட அவர் அப்படி பண்ணல. இந்த மாநாட்டில் வந்து எல்லாவற்றையும் எதிர்க்கக்கூடியதை தன்னை காட்டிக்கொள்வது அப்படியே சீமானுடைய பிராக்சியாக காமிச்சுக்கிறாரு. நீங்கள் சீமான் தான் எல்லா கட்சியும் எதிர்க்கிறாரு. அப்போ இவர் எங்கே வந்து உட்கார்றாருன்னா நாம் தமிழர் கட்சி மேலே தான் வந்து உட்கார்றாரு விஜய், தன்னுடைய படைபலத்தோட வந்து அந்த ஒரு ஃபோக்கஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் வந்து எல்லா கட்சியிலும் நான் எதிர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போறாரு. ஆனால் அதற்கு நீங்கள் வந்து நீங்கள் மரக்கிளையில வந்துட்டு அதை பண்ணுறீங்க. சீமான் ஆணிவேராக வந்து நிலத்திலிருந்து மேலே வந்து அதை பேசுகிறார். ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குல்ல. அப்போ எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து இன்டைரக்டாகவோ மறைமுகமாகவோ நாம் தமிழர் கட்சியும் சீமானையும் குறிவைத்து தான் பண்ணுறாரு. தவிர அதிமுக தொண்டர்களை அவர் குறிவைக்கல.
சீமான் அவர்களுக்கு ஒரு பதற்றம் இருக்குதோ, எங்க தம்பி வந்து நம்மளுடைய இடத்த பிடிச்சிருவாரோ, தவெக நம்ம ஓட்டு வங்கியை குறைச்சிருமோ அப்படின்னு ஒரு பதற்றம் இருக்கோ?
இல்லை, தொடக்கத்தில் இருந்திருக்கலாம். அது வந்து எல்லா கட்சிக்கார பதற்றம் இருக்க வேண்டியதில்லை, முன்னெச்சரிக்கையாக கூட இருக்கலாம். என்னன்னா இந்த திரைக்கவர்ச்சியில் வந்து இளையோர் ஏமாந்துருவாங்க. ஆனால் அப்படி நடக்கவே இல்லையே. இந்த ஓராண்டு காலத்தில் எத்தனை வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க போய் தாவேக்கில் இணைஞ்சாங்க? அது ஒரு சில நிர்வாகிகள் போயிருக்கலாம், இல்லை இது அப்போ அங்கே போகாமல் கூட இருக்கலாம். ஆனால் அதுலேயும் சில நிர்வாகிகள் வந்து வேல்முருகன் அவர்கிட்ட தானே போனாங்க.
2-3 பேர் போனாங்க.
இன்னும் சில பேர் திமுக பக்கம் தான் போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம கேள்விப்படுறோம். அப்போ தாவேக்காவுக்கு போகல. இங்கே வந்து நீங்கள் இவர்கள் மேதகு தலைவர் அவர்கள், அதே போல் தமிழ் தேசியம், நம்முடைய தமிழர் மண் மீட்பு, நம்முடைய கலை, இலக்கியம், பண்பாடு, தொல்லியல் ஆகியவற்றெல்லாம் மீட்க வேண்டும் என்கிற அந்த உணர்வோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவங்க நீங்கள் போய் அங்கே வந்து தளபதி தளபதி தளபதின்னு சொல்லிட்டு எப்படி நிற்பாங்க? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்து இன்று இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் இது போல் அங்கே போய் கிரீஸ் தடவிட்டு இருப்பாங்களா? சொல்லுங்க பார்ப்போம். அப்போ இவங்களுடைய அறிவு நிலை எப்படிப்பட்டது, இவங்களுடைய புரிதல் நிலை எப்படிப்பட்டது, இவங்களுடைய அரசியல் நிலை எப்படிப்பட்டது தம்பி தங்கைகளோட? அப்போ அதை நீங்கள் வந்து அங்கே போவாங்கிற பதற்றம் நிச்சயமாக சீமானவர்களுக்கு இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் திரைக்கவர்ச்சி மூலமாக எதிர்காலத்தில் வந்து வரக்கூடிய இளைஞர்களை அவர் இழுத்துட்டு போயிடலாம்னு நினைக்கலாம். இதுவரையிலும் சேர்ந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் போவான்னு அவர் நிச்சயமாக அவர் வந்து அதை பற்றி கொஞ்சம் கவலைப்பட்டிருக்க மாட்டார். ஆனால் எதிர்காலத்தில் நம்மை நோக்கி வருவாங்க இல்லையா, நாம் தமிழர் கட்சியை நோக்கி வரக்கூடிய இளையோரை வந்து திரைக்கவர்ச்சி மூலமாக இவர் மடைமாற்றி விட்டால் என்ன செய்வது என்கிற கவலை நிச்சயமா இருக்கும். அது வந்து எதிர்கால சமுதாயத்தை பற்றினுடைய கவலையாக தான் நம்ம பார்க்கிறோம். நம்முடைய தமிழ் இளைஞர்களை மீண்டும் மீண்டும் இவங்க வந்து சினிமா திரைக்கவர்ச்சியிலே இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. போதை மருந்தை கொடுத்துக்கிட்டு, அதே போல் மதுவை கொடுத்துக்கிட்டு மீண்டும் மீண்டும் அவங்க மடைமாற்றி அவன் அரசியல் மயப்படாமலே விட்டு விட்டு வைத்திருக்கிறார்கள் 50-60 ஆண்டு காலமாக. அதே தான் 2.0 வெர்ஷனாக வந்து விஜய் செய்கிறாருங்கிற அந்த கவலை தான், அந்த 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 அச்சம் தான், அந்த கவலை தான், அந்த கோபம் தான் சீமானுக்கு அவர்களுக்கு இருப்பதை நான் பார்க்குறேன்.
இல்ல அது மட்டும் இல்லை, இப்போ அவர் வந்து ஒரு பிரஸ் மீட்ல கொடுக்கும்போது கூட மன்னராட்சியை ஒழிப்போன்னு சீமான் அவர்கள்ட்ட சொல்றாங்க. மன்னராட்சி ஒழிப்பு விஜய் சொன்னாருன்னு. எந்த மன்னராட்சியை? அப்ப நீங்க முதல்ல காங்கிரஸ் தானே எதிர்த்தாகணும், ஏன் காங்கிரஸ் பத்தி பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கறாருல.
ம்
அது திமுக கொஞ்சம் அப்படியே சாஃப்டா அணுகிற மாதிரிலாம் இருக்கு.
அது ஒரு வாரிசு அரசியல் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குறாங்க. அது இதில் நீங்கள் என்ன பார்க்கணும்னா ரெண்டையுமே எதிர்க்க சொல்கிறார் அவர். இப்போ அதில் என்ன நீங்கள் அதை சீமான் அவர் வந்து அந்த வேர்டை நீங்கள் டீகோட் பண்ணீங்கன்னா, அவர் விஜய் வந்து பாஜகவை கொள்கை எதிரின்றார், திமுகவை அரசியல் எதிரின்றார். அப்போ காங்கிரஸ் யாரு? காங்கிரஸ் பற்றி ஏன் இது வரைக்கும் விமர்சனமே பண்ணல? புரியுதுங்களா? அங்கே வந்து அவர் பொடி போட்டிருக்காரு, அவர் சீமானவர்கள் கொளுத்தி போட்டிருக்காரு அந்த இடத்துல. காங்கிரஸை பற்றி நீங்கள் ஏன் இது விமர்சனம் பண்ண மாட்டேன்றீங்க? மதச்சார்பற்ற கட்சி என்கிற காங்கிரஸ் கட்சி அவங்க ரொம்ப சாஃப்ட் கார்னர், அதிகமாக சாஃப்ட் கார்னர் வச்சிருக்கிறது கிறிஸ்தவ சிறுபான்மை மக்கள், மத சிறுபான்மை மக்கள் மீது அவங்க வச்சிருக்கக்கூடிய சாஃப்ட் கார்னர், சரிங்களா? இன்னும் கூட வந்து இப்போ நீங்கள் வந்து கேரளாவில் வந்து ராகுல் காந்தியும் கம்யூனிஸ்டுகளும் எதிர்த்துக்கிறாங்க. இப்போ இங்கே வந்து ஒன்றிணைந்து அவர்கள் கூட்டணி அமைச்சுக்கிறாங்க. இப்போ விஜய் வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் காங்கிரஸை மட்டும் அவர் வந்து எதிர்க்காம இருக்காரு.
விமர்சிக்கிறதே கிடையாது.
அப்போ நீங்கள் அதைத்தான் அந்த இடத்துல வந்து கொளுத்தி போடுறாரு சீமான் அவர், சரிங்களா? அப்போ இந்த பார்வை, ஆனா ஆமாப்பா இந்த பையன் காங்கிரஸை பற்றி ஏன் பேச மாட்டேன்ற அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? அப்போ நாளைக்கு அப்போ இவர் வந்து இவர் பின்னணியில் வந்து காங்கிரஸ் கூட இருக்கலாம் என்கிற வந்து அந்த பார்வையிலும் பார்க்க வேண்டியது இருக்கு இல்லைங்களா? இதுதான் அரசியல், இப்படி தான் பார்க்கணும். அவர் எங்கெங்க அங்கங்கே சீமான் அவர்கள் கொளுத்தி போட்டு போயிடுறாரு, அது 3 நாளைக்கு அப்புறம் தான் அதை பற்றி ரியலைஸ் ஆகுது அது. ஸோ இது இந்த பார்வையில் பார்க்கணுமே ஒழிய ஒரு திமுகவுக்காக ஆதரவாக அவர் பேசுகிறாரு. காங்கிரஸ் தெரியும், நம்ம சொல்றாரு எங்களோட இனத்தின் எதிரின்றார், பாஜக மானுடத்தின் எதிரின்றார் சீமான். ஆனால் விஜய் என்ன சொல்றாரு? பாஜக கொள்கை எதிரின்றார், திமுக அரசியல் எதிரின்றார். கொள்கை எதிரி வந்து ஒரு காலத்தில் கலைஞர் கருணாநிதிக்கு வந்து பண்டார பரதேசிகள் கொள்கை எதிரி, வாஜ்பாய் பாஜகவிற்கு கருணாநிதி என்பது கடவுள் மறுப்பு கொண்ட இந்துத்துவ எதிரி. 99ல 2 பேரும் ஒன்று சேர்ந்தாங்களே, காமன் மினிமம் ப்ரோக்ராம்ன்ட்டு. அப்போ கொள்கை எதிரி என்பவர்கள் நாளைக்கு கூட்டணி தேவைப்பட்ட சேர்ந்துக்குவாங்க,
ஆனா மனிதர்களை வந்து சேரவே முடியாது.
சேர முடியாது. மானுடத்தின் எதிரி சேர முடியாது. அதே போல அரசியல் எதிரி வந்து சேர மாட்டாங்க. அப்போ விஜய் திமுக கூட கூட்டணி போக மாட்டாருங்கிறது இது வரைக்கும் உறுதியாக இருக்கிற ஒன்று. பாஜகவோ அல்லது அதிமுகவோ அல்லது காங்கிரஸ் கூடவோ எதிர்காலத்தில் ஒரு கூட்டணி போக மாட்டாருன்னு யாரும் உறுதி தர முடியாது.
ஏங்க இப்ப வரைக்கும் என்னை நம்பி வரவங்களாம் தலைமையில கூட்டணி அமைப்பேன். அந்த அந்த மாநாட்டின் முழக்கமே மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படிங்கிறது தான். அப்ப 4 முனை போட்டி உறுதியாச்சுன்னு எடுத்துக்கலாமா?
நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த தேர்தலில் முதல்ல நின்று, நீங்கள் தனியாக நின்னோ கூட்டணியாக நின்னோ முதல்ல உங்கள் வாக்கு பலம் என்ன என்பதை நிரூபிக்கணும். அப்புறம் தானே கூட்டணிக்கு வருவாங்க.
இல்ல வாக்குப்படுத்த ஏன் நிரூபிக்கணும்னா ஆட்சி அமைக்க போறேன்.
எப்படிங்க நீங்கள் சினிமாவாது? நீங்கள் ஒரு பாட்டில் வந்து பணக்காரர் ஆகிற மாதிரி, ஒரு பாட்டு முடியும் போது ஏழையாக இருக்கிறவங்க வந்து கோடீஸ்வரன் ஆகிற மாதிரில, அது மாதிரிலாம் வந்து அரசியல சாத்தியம் கிடையாது அது.
சூரிய வம்சத்துல சரத்குமார் மாதிரி
இப்போ நீங்கள் எடுத்துக்காட்டாக நீங்கள்
67 77 மீண்டும் அமைப்பது உறுதி.
67ல என்ன நடந்துச்சு?
திமுக ஆட்சிக்கு வந்துச்சு.
திமுக ஆட்சி யாரோட சேர்ந்து கூட்டணி பண்ணுச்சு? சுதந்திரா கட்சியோடு சேர்ந்து தான் அவங்க இன்னைக்கு ஆட்சி.
சுதந்திரா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, சீபா ஆயத்தனார் கட்சி.
ஆமாம், அத்தனையும் சேர்ந்து பண்ண. 77ல வந்து எம்ஜிஆர் வந்து இப்படி வந்து ரேம்பு வந்து நடந்து வந்து உடனே முதலமைச்சர் ஆகிட்டார் அவரு.
17 ஆண்டுகள் உடலை உள்ளத்தை வருத்தி வருத்தி அவங்க வந்து பாடுபட்டு வந்திருக்காங்க. அவ்வளவு 17 ஆண்டுகள் உழைச்சிருக்கு. திமுக எடுத்தோன்னு ஆட்சிக்கு வரலையே, 17 ஆண்டுகள் போராடி தான் அவங்க வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. நீங்கள் வந்த ஒரே ஆண்டில் வந்து நான் தான் எடுத்த உடனே நீங்கள் வெறும் சொன்னார்ல செல்லூர் ராசு சொன்ன போல, நம்ம எடுத்த உடனே நீங்கள் வந்து இயக்குனர் இந்த மாமா அமெரிக்க மாப்பிள்ளை மாதிரி நடிக்க மாட்டீங்களான்னு கேட்டாங்கல்ல, இதுதான் நடைமுறையாக இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம்.
பலவிதமான கேள்விக்கு ரொம்ப பொறுமையாக பதில் செய்யுங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.